பிரதேசத்தை முன்னேற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது, அரசியல் அந்த சாரி அரசு அதிகாரிகளுக்கு இருக்குது. அதுல முக்கியமான விடயம் தான் சுகாதாரம், சுகாதாரம் கல்வி. அப்ப அந்த சுகாதாரம் தொடர்பிலான இன்னமும் எங்களுக்கு மாவட்டத்துக்கான ஒரு வேலை திட்டம், ஒரு திட்டங்கள் இல்லைன்னு சொன்னா, ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று இல்லைன்னு சொன்னா, இப்போ நாங்கள் எங்க போய் சொல்றது? அதனால ப்ளீஸ் நான் கேட்டுக்கொள்றேன், இனி வருகின்ற காலங்கள்ல நாங்கள் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறோமா, காசு கிடைக்குதா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை. இருந்த போது எங்களுக்கு ஒரு எங்கிட்ட கேட்குறாங்க, ஒரு சில ஆட்கள் கேட்குறாங்க, வெளிநாடுகள் டயஸ்போராக்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு சுகாதாரம் சம்பந்தம் ஏதாவது ஒரு ரெடிமேட் ப்ரொப்போசல் தாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ ஒன்றும் கொடுக்கறதுக்கு இல்லை எங்களுக்கு. அப்போ அதனால அப்படியாப்பட்ட ரெடிமேட் ப்ரொப்போசலை எங்களுக்கு தாங்க, இதனால வரைக்கும் இருந்ததுகளை விடுங்க, இனி செய்யுங்கன்னு நம்ம கேட்டுக்கொண்டு கொண்டு, அது இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த முறை வரவு செலவு திட்டத்துல இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு சுகாதார திணைக்களத்துக்கு வரும். அதனால வேண்டி கூடுதலாக வேலை செய்ய முடியும். நாங்கள் கூடுதலாக இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு கல்விக்கு நிதி ஒதுக்கீடு செய்கிறோம், இது நாள் வரைக்கும் இல்லாத கூடுதலான சுகாதாரத்துக்கு கல்வி ஒதுக்கீடு செய்கிறோம். அதனால வேண்டி இனிமேலும் சொல்லக்கூடாது எங்களுக்கு காசு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லாதீங்க.
So once
அதனால அப்படியாப்பட்ட ஒரு பிளான் ஒன்று தயாரித்து கொள்வோம். ஒரு பயன்.